அந்த தேவலோகத்தில் எப்படி வந்து ரொம்ப அழகோ அதே போல தாங்க இந்த ரம்ப இலையும் அவ்வளோ அழகுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரே ஒரு குத்து செடி தாங்க வச்சேன். இந்த பொண்ணு பிடுங்குறா இல்லைங்களா, இது மாதிரி தான் ஒரே ஒரு செடி பிடுங்கிட்டு வந்து வச்சேன். அது பாருங்க எவ்வளோ அகலமாக எவ்வளோ குத்து செடியாக அப்படியே படர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் கிளைகள் உடைஞ்சிருச்சு. அதை பிடுங்கி தான் ஒரு ஓரமாக நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சுட்டேன். இந்த ரம்ப செடி வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னாக்கா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. பார்க்குறதுக்கு தட்டோட இலைகள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். சமைச்சு சாப்பாடு செய்யும் போது அதில் வந்து இந்த இலைகளை பிச்சு போட்டு செய்யலாம், பிரியாணி செய்யலாம். இந்த கேரளா பக்கம் இலங்கை பக்கம்லாம் இந்த இலைகளை போட்டு தான் பிரியாணி செய்கிறது, சாப்பாடு வடிக்கிறதெல்லாம் செய்வாங்க ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது. இந்த விதைகள் எல்லாமே கத்திரி விதை, தக்காளி விதை தாங்க. இது எல்லாமே நம்ம மரபு திருவிழாவில் நான் வாங்கிட்டு வந்தது தான். அந்த விதைகள் எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னாக்கா வச்சுருந்தோமாக்கா இன்னும் ஆடிப்பட்டம் வரைக்கும் வச்சுருந்தா எங்கேயாவது தொலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே போட்டு விட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கிளறி விட்டு தண்ணியும் தெளித்து விட்டாச்சு.